அக்கா வணக்கம்.
வணக்கம் ராஜா.
என்னன்னா நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த முறை நான் கேள்வி கேட்கலான்னு இருக்கேன்.
ஆமா, தாராளமா.
என்னன்னாக்கா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துக்கு நானும் ஐயாவும் போயிருக்கோம். இப்போ போனது பார்த்தா இப்போ ஃப்ரான்ஸ்லேயும் சரி ஜெர்மனிலையும் சரி ஓரளவு வீட்டில் தமிழ் பேசுவீங்க.
பேசுவீங்க.
ஆனால் இப்போ சுவிட்சர்லாந்து சில நாட்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு வீட்லேயே வந்து அவங்க அந்த டச்சில் தான் கதைக்கிறாங்க. அப்போ இன்னும் இப்போ இவங்க இந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் செகண்ட் ஜென்ரேஷன் கிட்டேயே இப்போ அவங்க டச்சில் கதை ஓரளவு அழிஞ்சு போயிடும்ல. அது அழிஞ்சு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து கோயில் மட்டும் தான் இருக்கும் இல்லையா, தமிழ் பேசுகிறது தமிழ் கோயில் மட்டும் இருக்கும், தமிழ் கடைகள் இருக்கும், தமிழ் இல்லாமல் போயிடும்ல.
அப்படித்தான். நீங்க சொல்றது சரி ராஜா. என்னன்னு சொன்னா பேர் மட்டும் தமிழ்ல வச்சிருப்பினோம்.
ம்
ஆனா இப்ப வந்து நாங்க எங்களுக்கு பேர் வச்சதை விட இப்ப இப்ப வர்ற பரம்பரை எங்கட பிள்ளைகள் பிள்ளைகள்ண்டாவே இப்ப எங்கட பிள்ளைகள் தங்கட பிள்ளைகளுக்கு வைக்கிற பேர்கள் தமிழ் பேரா வைக்கணும்.
ம் ம்
அந்த ஆறு பேர், அந்த பேர், சாமி பேர் எங்களுக்கே தெரியாது.
ம் ம்
இது என்ன இந்த பேர் வச்சிருக்கிறீங்கண்டா, அது அந்த சாமின்ற அந்த பேரெல்லாம் இந்த பேரெல்லாம்ட்டு எங்களுக்கு விளக்கம் சொல்லினோம்.
ம் ம்
ஆனா அவைகள் கதைக்கிறது பிள்ளைகளோட தமிழை கதைக்காயினம் டொஜ்ஜியே கதைப்பினோம்.
ஆ ம்
அது ஆச்சரியமா இருக்கு. ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்கள் இப்ப நாங்க எங்கட பிள்ளைகளோட கதைக்கிறோம். உதாரணத்துக்கு சரியன்னு சொல்லக்கூடியதா இருக்கு ராஜா, புள்ளையன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
ஏன்னு சொன்னா ஒவ்வொரு தட்ட அவன் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள். உதாரணத்துக்கு இப்ப நாங்க எங்கட பிள்ளைகளோட தமிழை கதைக்கிறோம். உதாரணத்துக்கு நாம் படிப்பிக்கிறோம்.
ம்
படிப்பிக்கிறபடியினாலும் கூடுதலாக அந்த தமிழை பிரயோகிக்கிறேன்.
ம்
இதண்டு தமிழோடு யார் யார் கூடுதலா பற்று நிறைஞ்சிருக்கணுமோ அவங்க கூட பிள்ளைகளோடு அந்த தமிழை கூடுதலாக வளர்த்து கொள்ளினம்.
அவங்க
கதைக்கிறது தமிழ். வெளியில நாங்கள் டொச்ச போய் படிப்போம், ஆனால் வீட்டில தமிழையே கூட கதைச்சு கொள்ளுவோம்.
ம்
இப்ப சில பேர் இப்போ ஒரு இளஞ்சமுதாயம் என்று இப்ப அங்க படிச்சு இங்க வாழ்க்கை தொடங்குறதோ, அங்கே அரைவாசியோட படிச்சுட்டு வந்த தலைமுறை இங்க மிச்சம் படிச்சு அப்படி என்று படிச்சு முடிச்சு அப்புறம் குடும்பமாகி பிள்ளையாண்டு போയേக்க அவை அப்படியே டொச்ச கூட பாவிக்கணும்.
ம் ம்
ஏன்னா ஒன்று அவைகளுக்கு இங்க ஸ்கூலுக்கு போனோடனே அந்த பாசை இங்க டொச்சு பாசை படிச்சிருக்கினா அதனாலே அவன் நெக்கினா புள்ள கிண்டர் கார்டனுக்கு போய்க்கல.
ம் ம்
அதாவது கிண்டர் கார்டன் என்று சொல்றது நேசரி அறிவரி என்று சொல்றது.
ம்
அங்க புள்ள நல்லா வர வேணும், புள்ள தன் என்னுடைய பிள்ளை முன்னுக்கு நிற்கணும் அப்படி என்று சொல்லி தாங்கள் டொச்ச கதைச்சால் புள்ள இன்னும் முன்னுக்கு வருமென்று எதிர்பார்க்கினான்.
ம் ம்
இது என்ன கேட்டா சரியோ புள்ளியோன்று சொன்னால் நான் புலி என்று சொல்லுவேன். என்னுடைய கருத்து ஏன்னு சொன்னா அந்த இங்கே டொச்சு டீச்சர் மேர் சொன்ன இப்போ எங்களோட பிள்ளைகள் படிக்கிற காலங்கள்ல ஆரம்பங்கள்ல போய்க்க நாங்கள் வீட்டில் முழுக்க தமிழ் தான் கதைப்போம். ஆனால் இதுக்கு கருத்து சொல்லிவினோம், உங்களுக்கு பெருசாக டொச்சு தெரியாது, அதனால நீங்கள் தமிழில் கதைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்றவ இருக்கணும்.
ம். ம். ஏளனமா.
ஏன்னு சொன்னால் அதை தங்களுக்கு நியாயப்படுத்தி சொல்லினோம்.
ம்.
ஆனால் இப்போ எங்களுக்கு நாங்கள் டொச்சு நாங்கள் அந்த நேரத்தில் காசு கட்டியோ என்னவோ படிக்க போய் கொண்டு தான் நாங்கள் ஒரு குடும்பமாக ஆரம்பிக்கல, நாங்கள் ஒரு படித்து கொண்டு தான் அதை செய்கிறோம். அப்போ நாங்கள் நினைச்சா அங்கே இருக்கிறத நாங்கள் பிள்ளைகளை யூஸ் பண்ணி பயன்படுத்தி நாங்களும் டொச்சு படிக்கலாம்னு கதைச்சிருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் உண்மையிலேயே ஒரு ஒரு பிள்ளை வளரேக்குள்ள சின்ன பிள்ளையா இருந்தால் 5 வயசு கூட்டம், அதாவது 5 வயசுல இருந்து ஒரு பிள்ளை ஒரு பாசிய 5 மொழி கதைக்குமா?
கத்துக்கலாம். ம்.
கதைக்குமா? ஒரு மொழியை நாங்கள் தெளிவா திட்ட தெளிவா படிச்சா அந்த பிள்ளை மற்ற மொழியை எங்க படிப்பிக்கணுமோ அங்க படிச்சு கொள்ளும்.
எஸ். ம்.
கூடுதலா இந்த டீச்சர் மேம் சொன்னாண்ட, நீங்க வீட்டில உங்களோட தாய்மொழியை நீங்க பேசுங்கோ, பள்ளிக்கூடம் போய்க்கல பிள்ளைகள் படிச்சு அந்த மொழியை கற்றுக்கொள்ளினோம்.
சரி. ம். கண்டிப்பா.
என்னோட பார்வையில கன பிள்ளைகள் இப்ப எங்களொட்ட வயசொட்டா கண்ட பிள்ளைகள் இங்க படிச்சு வரையக்கில்ல கூடுதலாக சரிக்கு எங்கட இதுல வரைக்கும் அரைவாசி பேர் இங்கத்தே வந்து பாச பிடிச்சு வேலை பார்த்தாக்கள் எல்லாரும் இருக்கணும். அரைவாசி பேர்
சரி.
கொஞ்சம் பாசியை படிச்சுட்டு குடும்பம்ல கேட்ட மாதிரி அப்படி இருக்கிறவையும் இருக்கணும். ஆனால் அவையண்ட பிள்ளைகள் எல்லாருமே அந்த படிச்சவையோ படிக்கலைன்றாலும் அந்த பிள்ளைகள் தாங்களா சூளையில படிச்சு வந்த பிள்ளைகள். நாங்கள் வீட்டை தமிழ் தான் படிச்சிருக்கிறோம்.
ம்.
எங்களோட சொந்த பந்தமாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சவையா இருக்கட்டும், எல்லாரோடையும் கூடின தொடர்புகள் இருக்கிறபடியா அவைய பார்க்கல வைத்தியரா, ஆசிரியரா, வக்கீல், இந்த ஐடி சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ்கள் சம்மந்தப்பட்டது நல்ல துறையில படிச்சிருக்கணும்.
வக்கீல். ம்.
அது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி கூடுதலாக படிச்சிருக்கணும்.
பெண்ணாக.
கூடுதலாக பார்த்தா பெண் பிள்ளைகளே கூடுதலாக படிச்சிருக்கணும்.
கண்டிப்பா.
இதாண்டு ஆண்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இது காணும், இந்த மட்டம் பார்த்து படிப்பினா இவ்வளவு எடுத்தா எனக்கு காணும், இதை எடுத்தா அதுக்கு ஏன் கஷ்டப்படணுமெண்டு.
ம். போதும்.
ஆனா பெண்கள் அப்படி இல்லை, ஒரு வைராக்கியம், ஒரு ஒன்றை அடையணுமென்ற ஒரு இது, ஒரு ஆர்வம்.
ஆர்வம்.
மற்றது பிள்ளைகள் அம்மா அப்பாவிட இருந்து அம்மா அப்பா வேண்டப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த அந்த நிலையை உணர்ந்து நல்லா வரணுமெண்டு படித்த வர்க்கங்களும் நிறைய பேர் இருக்கணும், ஒன்றை அடைஞ்சிருக்கணும் நிறைய. அப்ப அதுதான் சொல்றேன், இப்ப தாய் வீட்டுல படிக்கல நீங்க எந்த மொழியா இருந்தாலும் நீங்க எந்த மொழியோ தாய்மொழியா இருந்தா அந்த பிள்ளை வீட்டுல தாய்மொழிய அறுத்துறது ஒரு தாயால தான் ஒன்றை சரியான முறையில விளக்கம் கொடுக்க இயலும்.
தாய்மொழி கதைக்கும். அந்த மொழி. கண்டிப்பா.
அந்த தாய்மொழியால ஒரு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், ஒரு கரெக்டர், அதாவது அவன் பழக்க வழக்கம் என்று சொன்னா எல்லாமே அடங்கும்.
கண்டிப்பா.
அது எதுன்றது ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது. ஒரு தாயால தான் ஒரு அன்பாலே அதை பிள்ளைக்கு பக்குவமா எடுத்து சொல்ல முடியும்.
சொல்லிக் கொடுக்க முடியும்.
மற்றது ஸ்கூலண்டு போயக்கில்ல, பாடசாலை கண்டு போயக்கில்ல, ஆசிரியர்கள் வேலைக்குரிய பாசையை படிப்பிக்கிறதோ பழக்க வழக்கமும் இருக்கும். ஆனா பழக்க வழக்கம் என்று சொல்லிக்கல வெளிநாட்டு அவற்ற பழக்க வழக்கங்கள் முறை வேற, எங்கட பழக்க வழக்கங்கள் என்ற முறை வேற. அதுலயும் நாங்கள் அவே இப்ப ஒரு தாய் தான் அது அது அவைன்ற பழக்க வழக்கம் எங்கட இதுக்கு அது ஒத்து வராது, இப்படி நாங்கள் செய்கிறது அழகல்ல.
ம். இல்ல அப்படி கூட இல்லைல்லக்கா. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில வழியில தான் பசங்களை படிக்க வைக்கிறாங்க.
ம்.
ஆனால் ஆங்கில வழியில பசங்களை படிக்க வச்சாலும் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தான் கதைப்பாங்க.
அது சரி.
ஆ.
அப்ப ஆங்கிலத்துல
அதுக்காக பசங்க ஆங்கிலத்தில் படிக்கிறோம்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து இவங்களும் வந்து அரைகுறை இங்கிலீஷ்லேயும் பேசி பசங்களையும் அது பண்ணுறது இல்லையே.
ம்.
அப்போ வீட்டுக்கு வந்தால் எல்லாரும் தமிழில் பேசணும்.
தமிழ பேசணும்.
பள்ளிக்கூடத்தில் அவங்க அதை
அப்படி எல்லாரும் ராஜா இருக்கணுமா? அப்ப எனக்கு நான் அறிஞ்ச மட்டில கூடுதலா அங்க தமிழர்களா தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் ஆங்கிலத்தை தான் பேசுகின்றார்கள்.
ம். கம்
ஒரு தமிழ் டெலிவிஷன் தொலைக்காட்சி இதுகளில் கூட வந்து இங்கிலீஷ் வார்த்தைகளை கூட பாவிக்கின்றார்கள்.
ம். ஆங்கில கலப்பு ஜாஸ்தியா இருக்கும்.
கலப்பு ஜாஸ்தியா இருக்கு.
எப்படி நீங்க வந்து இங்க டொச்சில இருக்கும்போது நிறைய டொச்சு வார்த்தைகளை வந்து தமிழோட கலந்து பேசுறீங்கல்ல, கொஞ்சம் சில வார்த்தைகள் ஆசோன்னு சொல்றீங்க, சும்மா சில வார்த்தைகளை வந்து நடைமுறையில வந்துடுச்சுல.
ஆ, ஆ, ம்,
அதே மாதிரிதான் அங்கேயும் வந்து ஆங்கில ஆட்சி இருந்ததுனால ஒரு அளவு ஆங்கில கலப்பு கொஞ்சம் இருக்கும். ஆனா கூடிய வரைக்கும்
ஆ. இப்ப என்ன சொல்லுங்க, ஆங்கில கலப்பு அங்க அதிகமாகவே இருக்கு.
பேச்சு இதெல்லாம் இருக்கும், எழுத்து வடிவத்துல இருக்காது.
ம். எழுத்து வடிவத்துல பேச்சுல அதிகமா இருக்கு.
இருக்காது. ஆமா.
இங்க நாங்கள் ஒரு தமிழோட தமிழிதா சேரேக்க கூடுதலாகவே நாங்க தமிழ் வார்த்தையை தான் பிரயோகிப்போம்.
ம். ஆனா அங்க வீட்டுல கதைக்கிறது எப்பவுமே தமிழ் கதைக்கிறது ஜாஸ்தி அங்க.
ம், ம். அங்கே அப்ப அந்த ஆங்கிலம் அவர்கள் வேலை வாய்ப்புக்காகத்தான் அப்படி அதை கற்றுக்கொள்கிறார்கள்.
இங்க ஓரளவு. ஆமா. இப்போ பசங்களை அடுத்த ஜென்ரேஷன் நல்லா வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கு போறாங்க. அந்த இதுக்கோசம் அந்த ஆங்கிலம் படிக்கும்போது கொஞ்சம் இலகுவா இருக்கும். அந்த ஒரு இதுக்கோசம் தான் அங்கே படிக்கிறாங்க.
ம். மற்றது நீங்க சொல்லியிருந்தீங்க, இங்கே நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன், எது சரி எது பிழை.
ம்.
நீங்க பொதுவாகவே வீட்டை தாயோட தாய்மொழி பாசையை நீங்க கட்டாயமே கற்றுக்கொள்ளுங்க, அப்போதுதான் சமூகம் நல்ல முறையில் வளரும்ன்றது விளக்கம் சொல்லியிருக்கிறேன்.
ஆமா. கதைச்சிங்கன்னா கண்டிப்பா.
அதே நேரத்தில் அடுத்த ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு வித்தியாசம். இங்கிலாந்து, கனடா, அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் அங்கத்தே பாச இங்கிலீஷ்.
ம். ஆமா.
அதுல பிள்ளைகள் அங்க பிறந்து அவர்கள் எப்படியோ இங்கிலீஷை கற்றுக்கொள்வார்கள். நாங்கள் இப்ப நீங்க தமிழ்நாடா இருக்கட்டும் அல்லது இலங்கையா இருக்கட்டும், அங்க நாங்கள் எப்படியும் 10ஆம் வகுப்பு மட்டும் ஆங்கிலம் கற்றிருக்கிறோம்.
ம். இன்னைக்கு சிங்கப்பூர்லயும் பாருங்க, தமிழ் மக்கள் வந்து தமிழ் எல்லாரும் தமிழ் பேசுவாங்க.
பேசுவீங்க.
ம்.
ஓ ஓ அப்ப அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த இங்கிலாந்துக்கு, அமெரிக்காவுக்கு, கனடாவுக்கு போன போது அவர்கள் பிள்ளைகளோட கதை கேட்கலே தங்களே அறியாமல் பேசுகிறார்களா அல்லது தாங்கள் விரைவில் கற்றுக்கொள்ள வேணுமென்றதற்காக அதை பிள்ளைகளோட கலந்து பேசிக்கொள்கிறார்கள்.
ம். ம்.
அவர்கள் அதை புளியாத நினைக்காம அது சரி தாங்கள் கற்றுக்கொள்ளணும் என்ற ஆர்வத்திலே அதை செய்கிறார்கள்.
ம். ஆர்வத்தில்.
புலி என்றும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஆனால் அவர்கள் ஒன்றை மறக்கக்கூடாது, தாங்கள் கற்றுக்கொள்றதற்காக அதை பிரயோகிக்கலாம். ஆனால் தமிழ் வார்த்தைகளை அவர்களுக்கு எடுத்து பயன்படுத்தணும்.
எடுத்து பயன்படுத்தும்.
மற்றது சில வார்த்தைகள், உதாரணத்துக்கு அந்த மம்மி டேடி என்று சொல்ற வார்த்தைகளை தவிர்க்கலாம் என்று எங்களுக்கு பிடிக்காது.
ஆ. எனக்கு பிடிக்காது அது.
ஓகே, இப்ப சில பேருக்கு அதுதான் என்றோடனே எங்களுக்கு அடிக்கத்தான் வருவினம். ஆனால் அந்த வார்த்தைகளை அம்மா அப்பா என்று சொல்லி பிரயோகிக்க வேண்டும் என்று உண்மையில விரும்புகிறேன். அதை உங்களுக்கும் அப்படித்தான் விருப்பம் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா அந்த எங்களுடைய அடையாளம் தமிழ் என்ற வார்த்தை, நாங்க தமிழ் பேரை மட்டும் தமிழை வச்சுட்டு போகாமல் அந்த வார்த்தைகளையும் எடுத்து செல்லணும்.
ஆமா. ஆமா.
அதை விட முதல் போட்டோ காணொளி ஊடாக ஒரு அன்பர் கேட்டிருந்தார், இங்கே கூடுதலாக அம்மா அப்பா என்ற வார்த்தை கூடுதலாக பாவிக்கின்றார்கள், ஆனால் அண்ணா தம்பி என்ற வார்த்தை பாவிக்கின்றார்கள் அல்லவே, அதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டிருக்கு.
ம். ஓ! அங்க அங்க அண்ணா, அக்கா.
ஓ, அப்ப நான் கூடுதலாக இங்கே என்னன்னு சொன்னா இங்கே முறைக்கு ஒரு ஆசிரியரை கூட
ம்.
பேர் சொல்லிதான் கூப்பிடுவினா. இப்ப நாங்கள் அப்படி அங்கே ஒரு மரியாதை இருக்கும், நீங்கள் வாங்கோ ஆசிரியர் என்ற ஒரு பணிவு.
ஓ! டீச்சர். ஆசிரியர். ஆ. ம்.
இங்கே அப்படி இல்லை, சரிக்கு பேர் போட்டு கதைக்கிறது. இவங்கட முறைக்கு இவங்கட கலாச்சாரம் தாய் தகப்பனையும் பேர் போட்டு தான் கதைப்பின நீங்கள் என்று சொல்ல ஆயினம். நாங்கள் ஒரு குழந்தை பிள்ளைய கூட நீங்கள் செல்லம் குட்டி வாங்கோ போங்கோ மாம்பழம் அப்படி ஒரு ஒரு தேன் வார்த்தைகளை செல்ல பேர்களை பாவிப்போம்.
ம். வாங்க. ம். செல்ல பேர். ம்.
ஒரு கணவர் என்றாலும் சொன்னாலே ஒரு பேரை சொல்லவே அது மரியாதை இல்லையோ, என்னடா ஒரு வயசுக்கு மூத்தவராக இருக்கும் போது அதை நாங்கள் மண்டையில வைக்கிறோம்.
வெட்கம். ம். மரியாதை ம். கண்டிப்பா.
அவன் அப்படி இல்லை. நான் கூட என்னுடைய பிள்ளைகள் டொச்சு இதுல கதைக்கிற முறையில வீட்டை கூடுதலாக தமிழ் கதைப்பார்கள், அதுல ஆட்சேபனை இல்லை.
ம்.
அவைகளுக்குள்ள கதை கேட்கல பத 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 டொச்சை கதைச்சு கொள்ளிவிடும்.
<laughs>
அப்படி இருந்தும் சில வேளையில அந்த தங்களை மறந்து டூ போட்டு கதைப்பார்கள்.
ம்.
உடனே நான் கேட்பேன், இங்க வாங்க பிள்ளைகள் டூ நான் அப்போ நீ ஏன்டா போட்டு கதைக்கிறேன்னு நான் அதை கோபிக்காம மெதுவா இதுன்னு சொல்ற சிரிச்சு போட்டு விடுவேன்.
ம்.
வேணா அவைக்கு அது விளங்க வேணும்.
புரியும்.
மனதுல நிற்கும் போதே அப்பாவை டூ போட்டாலும் அந்த மரியாதை தன்மை நீங்கள் என்றது இருக்கணும். அதை தவிர மற்றது தமிழ்ல கதைச்சா அவை ஓட்டோமேட்டிக்கா அந்த நீங்கள் அப்பா வாங்கோ போங்கோ உண்டு. அதே மாதிரி அண்ணாண்டு சொல்லும் கொண்டு கூட சொல்லுவேன். அவன் பேரை போட்டு 2 வயசு மூப்பண்டான்னு 4 வயசு மூப்பண்டான்னு அண்ணாண்டு நானே சொல்லி கொடுப்பேன்.
ம். அண்ணா.
சில வழியவ அண்ணாண்டு சொல்லி கொடுத்ததுக்கு 4 தரம் சொல்லிட்டு பிறகு பேரை சொல்லி கூப்பிடினேன்.
ம்.
ஆனா மரியாதை இருக்கு அவர்கள், அதுல தப்பு இல்லை. ஆனால் அந்த அண்ணாண்டு சொன்னா இன்னும் அண்ணா தம்பி அன்னைக்கு ஒரு ஒரு பாசம் இன்னும் விளக்கம்.
ம். பாசம். கண்டிப்பா.
அக்கா இப்ப நான் யாரை பார்த்தாலுமே இப்ப சில பேரு எனக்கு வயசு தெரியாது, ஆனா குறைவா இருந்தா கூட அது தச்சுமே கூட இருந்துட்டா அந்த மனம் என்ன இவ என்ன பார்த்து தங்கச்சி கண்டுட்டா நான் அக்கா வேண்டாம், அப்ப அதுக்காக நான் அக்கா போட்டு தண்டவன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவ இல்ல நான் உங்களை தங்கச்சி தான் நீங்க தான் அப்படி என்று அப்புறம் தங்கச்சி கண்டவன்.
அப்புறம் தங்கச்சி ம்.
அல்லது ஒரு எனக்கு என்னுடைய பார்வைக்கு அம்மா மாதிரி ஒரு கணிப்பில இருக்கிறான்னு சொன்னா அம்மான்ட்டு கூப்பிடுவேன்.
ம்.
இது பற்றி உங்களோட கருத்து. இப்ப நான் இப்படி சொல்றது இங்க இத்தனை வருஷம் 30 32 வருஷம் 33 வருஷம். ஆ
உங்களால் மட்டும்தான் வந்து இது மாதிரியான ஆட்களால் மட்டும்தான் தமிழ் கொஞ்சம் இங்கே பாதுகாக்கப்படுது.
ஆ
இல்லைன்னா இப்போ நிறைய இந்த சவுத் ஆஃப்ரிக்காலாம் இருக்காங்க, நிறைய தமிழர்கள் அப்பயே போனாங்க பார்த்தீங்களா, பிரிட்டிஷ் காலத்துலேயே போனவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தமிழ் பேர் இருக்கும் போல இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆனால் யாருக்கும் தமிழ் பேச தெரியாது, எல்லாம் ஆங்கிலம் தான் பேசுவாங்க.
ஆ தெரியாது.
மொரிஷியஸ், சவுத் ஆஃப்ரிக்கா அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாம் தமிழ் பேர் இருக்கும், ஆனால் யாருக்கும் தமிழ் தெரியாது.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
இப்போ அது மாதிரி நிலைமை இன்னும் இங்கே ஒரு 2-3 ஜென்ரேஷன் ஆன பிறகு ஆயிடுமோன்னு சொல்லிட்டு அந்த இதில் தான் இந்த கேள்வியை கேட்டது.
ம் ம் ம்.
வேறு எந்த
மற்றது நான் இன்னொன்று விரும்புகிறேன்னு சொன்னா, கூடுதலாக பிள்ளைகள் வளர்ந்து வந்தால் தமிழர்களை கண்டா தமிழாக்கள் தமிழாக்கள் என்று சந்திக்கல, நீங்க தமிழ்ல நீங்க பரிமாறிக்கொண்டீங்கள் என்று சொன்னா இன்னும் மிக சிறப்பாக இருக்கும்.
ம்
ஏனென்று சொன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த பரம்பரைக்கும் உங்களை அறியாம நீங்க அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுவீங்கள், மொழியை பாதுகாக்க முடியும்.
மொழியை பாதுகாக்க முடியும்.
அதுல உண்மையிலே ஒரு ஒரு அன்பு நிறைஞ்சது இருக்கு. நான் தமிழ் என்று சொன்னால் ஆதி காலத்து மொழி என்று சொல்லிவினம், எவ்வளவோ காலத்து மூத்த மொழி, மூத்த மொழி என்று சொல்லிவினம்.
நம்ம மூத்த மொழியை இன்னைக்கு ஜெர்மனிலேயே தமிழை பற்றி ஆராயறாங்களே,
அதோடு அந்த மொழியில அன்பு நிறையவே கலந்திருக்குது. அதை கதைச்சு கதைச்சு அதை கொண்டு வந்தாதான் அதுல ஒரு அழியாம எடுத்து செல்லும்.
இன்னும் காலத்துக்கு அழியாமல் அதை எடுத்துன்னு போகணும். அது
அவ்வளவுதான் என்னால சொல்லக்கூடிய. சரி புலின்றது ஒவ்வொரு தர எடுத்துக்கொள்ற தன்மையை பொறுத்திருக்கு. ஆனா அழியாம பாதுகாக்கணும்னு தான் நான் எல்லார்ட்டையும் வேண்டிக் கொள்றது.
கண்டிப்பா
அந்த அன்பர் சொன்ன மாதிரி அண்ணா தம்பி என்ற வார்த்தையையும் அதை பிரயோகிக்க வேண்டும். மற்றது ஒரு பெரிய மாமாவோ சின்ன மாமா பெரியப்பா சித்தப்பான்ற வார்த்தைகளையும் உங்களோட சொந்தம் அது முக்கியம். நாங்கள் மனுஷர்களாக பிறந்த நாங்கள் எப்பவுமே 4 பேர் தேவை.
கண்டிப்பா
பிள்ளைகளாக வளரேக்கில்ல கூட ஒரு உதவியா, ஒரு வேலை பார்க்கலையோ, ஒரு ஃபேமிலியா ஒரு குடும்பமா வாழவோ, ஒரு எங்கட கதையில பரிமாறிக்கொள்ளவோ, நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே ஒரு 4 மனுஷர் எப்பவுமே தேவை. தனியாக வாழ்ந்துடவே முடியாது.
முடியாது.
அதனால சொந்த பந்தங்களை நீங்க வேறு யாரையும் பேர் சொல்லுங்கோ, நீ சொல்லுங்கோ, சொந்த பந்தங்களுக்கு மரியாதை கொடுக்கிறது.
பேசுங்க
தமிழ் வார்த்தை தமிழர்களா இருந்தால் நீங்கள் தமிழ் வார்த்தைகளை அன்பாக பரிமாறிக்கொள்வது மிக மிக சிறந்தது.
கதை.
அதை பெற்றோர்கள் பார்க்குற இந்த காணொளி பார்க்குற பெற்றோர்களும் நீங்களும் கூட இது ஒரு ஒரு வழியா எடுத்து செல்ல வேணும்.
நன்றி நன்றி அக்கா.
மிக்க நன்றி ராஜா இந்த கேள்வியை கேட்டதுக்கு.
ஏன்னா இந்த கேள்வியெல்லாம் மனசுல இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா கேட்க தோணுது, அதனால கேட்கறேன்.
இல்லை, நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
கண்டிப்பா.
ஏன்னு சொன்னா ஒவ்வொருத்தர் கேள்வி எப்பவும் வச்சிருக்கப்படாது.
ம்
முட்டு முட்டா முட்டியா தான் நல்லா. இங்க இப்ப வாழ்க்கை காலத்துல ஹார்ட் அட்டாக் கண்டு வர்றது இந்த இருதய வெடிப்பு, அந்த உடையிறது, அது எதால வருதுண்டா நீங்க பொத்தி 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 சேர்ந்து சேர்ந்தோடனே ஒரு தளத்துக்கு எவ்வளவுதான் தாங்க முடியும்.
ஆமாம் கண்டிப்பா. அதான் எந்த சண்டையா இருந்தாலும் பிரச்சனை பேசி தீர்த்துக்கணும்.
ஒரு கணவன் மனைவியா இருந்தா கூட ஃப்ரெண்ட்ஸாயோ சகோதரங்களாயோ ஒரு நண்பராயோ என்னவா இருந்தாலும் நீங்க பகிர்ந்து ஏதாவது டவுட் பிரச்சனை, அவன் அப்படி சொன்னான் இவன் அப்படி சொன்னான்டா, இவனா என்ன இப்படி சொன்னான் அப்படி என்று நினைக்காம நேர போய் நீ இப்படி சொன்னதானே அப்போ அப்படி என்று அந்த நேரத்தை கழிச்சு அவரோட கதைக்கும் போது அவரையும் நான் அப்படி சொல்லிட்டேனான்னு சொல்லி அவர் கூட மன்னிப்பு கேட்கலாம்.
ஆமாம், இல்லை தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க, ஒரே வார்த்தை, அவ்வளோதான்.
அல்லது நாங்க அப்படி விட்டா நாங்க மன்னிப்பு கேட்கறது.
அவ்வளோதான்.
எவர் ஒருத்தர் பணிஞ்சு மன்னிப்பு கேட்டு போறாரோ அவர் தான் மேல உயர்ந்து வருவார்.
இந்த
இதுதான் என்னாலே ஒரே வரியில சொல்ல முடியும் என்றா இதுதான் உண்மை.
மன்னிப்பு கேட்கறதுனால தாழ்ந்தவர் அந்த இல்லை.
பணிஞ்சு இவ்வளவு நீங்க கணவன் மனைவிக்குள்ள கூட விட்டு கொடுங்க, பணிஞ்சு போங்க, காலை பிடிங்க. என்ன எங்களுக்கு அலுவல் நடக்க வேணும்.
ஏதோ பிரச்சனை முடிஞ்ச.
பிடிச்சா பிரச்சனை முடிஞ்ச ஆர் குத்தியும் அரிசியானா சரி, குடும்பம் நல்லா வரணுமோ, புருஷனா இருக்கட்டும் பெண் சாதியா இருக்கட்டும்,
ஆமாம், இது நல்லா இதாக இருக்கு. யார் குத்தி அரிசி ஆனாலும் சரி, பொங்கி சாப்பிட்டா முடிஞ்சு.
ஏன் அப்ப ஒரு குடும்பம் நல்லா வரணும், செழிக்க வேணும், பிள்ளைகளை நாங்க காப்பாற்ற வேணும், நாங்க குடும்பம் வளரணும், சந்தோஷமா இருக்கணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குறீங்க, பிரச்சனை முடிஞ்சுது என்கிற காணொலியும் இங்க உங்களுக்கு விளக்கி இதோட முடிச்சுக்கொள்றேன். நன்றி நன்றி ராஜா, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி அக்கா, நன்றி.
இந்த கேள்வியை கேட்டதுக்குமே உண்மையில இப்படி எழுகிற கேள்விகளை கேட்கும் போதுதான் எங்களுக்கு விடை கிடைக்கின்றது.
ம், வெரி உண்மைதான்.
ஒரு ஒரு சிந்தனை, ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும் போது இது நல்ல முடிவு வரணும்.
ம்,
மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக நோய் நொடியின்றி வாழ வேண்டும்.
தமிழை கதைங்க.
அத்தோட எங்களோட தாய்மொழியை கதைச்சு சந்தோஷமா வாழ வேண்டும்.
நன்றி நன்றி.